Puratchikayal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Fenjal புயல் கரையை கடப்பதற்கு அரை மணி நேரம் முன்பாக சென்னை அடையாறின் தோற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அடையாறில் எந்த அளவுக்கு தண்ணி நிரம்பி இருக்குது, பல்வேறு இடங்களிலிருந்து வழிந்து வரக்கூடிய தண்ணியும் இந்த ஆற்றில் வரக்கூடிய தண்ணியுமாக எந்த அளவுக்கு நிரம்பி இருக்கிறது. குறிப்பாக இந்த மாதிரியான கனமழை ஆண்டினுடைய இறுதி மாதங்களில் வரும் என்பதை கணித்து தமிழக அரசு எடுத்த துரித முயற்சியான அனைத்து ஆறுகளும் அடையாறு, கூவம், கொசஸ்தலை உள்ளிட்ட சென்னை ஒட்டியுள்ள அனைத்து ஆறுகளும் கழிமுகங்கள் தூர்வாரப்பட்டு அதன் காரணமாக வெள்ள சேதங்கள் ஏற்படுவதை தடுத்திருக்கிறது தமிழக அரசு என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். இப்படியான சூழலில் சென்னையில் மெரினா மூழ்கி கிடக்கிறது, மெரினா முழுவதும் தண்ணீரால் நிரம்பி கிடக்கிறது, மெரினா கடற்கரையே கடல் நீரால் நிரம்பி கிடக்கிறது என்பது மாதிரியான செய்திகள், காட்சிகள் எல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வந்தது. உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த மெரினா குறித்த புரிதல் பலருக்கு இல்லாமல் இருக்கு. மெரினா என்பது, மெரினா கடற்கரை என்பது கடல் தான். கடலினுடைய ஒரு பகுதி தான் மெரினா கடற்கரை. கடல் இருந்த இடத்துல, அதாவது பல மீனவ கிராமங்களை அப்புறப்படுத்தி கப்பல் துறைமுகம் உருவாக்கப்பட்டதன் காரணமாக அதனுடைய எதிரொலியாக கடல் உள்வாங்கியதால் ஏற்பட்ட நிலப்பரப்பு தான் இந்த மெரினா கடற்கரையே தவிர இது வந்து இயற்கையாகவே வந்து அது நிலப்பரப்பு கிடையாது. இது கடலினுடைய ஒரு பகுதி தான் மெரினா கடற்கரை. எனவே தான் மழை காலங்களில் மழை வந்து அங்கே தேங்கி இருக்கிறது. என்னோட கடல் மட்டத்துக்கு இணையான அளவில் தான் அந்த கடற்கரை இருக்கும். அது மழை நீர் தேங்கி நிற்பதை வந்து கடலோட ஒப்பிட்டு கடல் நீர் உட்புகுந்ததுன்ற மாதிரியான செய்திகளை பர பரப்புறாங்க. ஆனால் உண்மையான பாதிப்புகளை வந்து யாருமே பரப்புறதில்லை. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜுகளை போட்டு அன்னைக்கு பெய்த கடுமழையின் காரணமாக மெரினா முழுவதும் தண்ணீர் தேங்கி நின்ற அந்த வீடியோவை போட்டு வாட்ஸ்அப் உட்பட பல்வேறு சமூக வலைதளங்களில் பலரும் ஒவ்வொரு கனமழை நேரத்திலும் அல்லது கனமழை செய்தி வருகின்ற போதும் பரப்புறதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் உண்மையான பாதிப்பை எதிர்கொள்கின்ற மீனவர்களை, இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களை வந்து யாருமே கண்டுக்கிறதில்லை. அவருடைய பாதிப்புகளை எடுத்து சொல்றதுக்கு இங்கே ஆள் இல்லாத சூழல் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மயிலாப்பூர் நொச்சிக்குப்பம், மயிலாப்பூருடைய பூர்வீக கிராமம் வந்து சென்னை நொச்சிக்குப்பம், சென்னையினுடைய பூர்வீக கிராமம். அந்த பகுதி தான் மிகப்பெரிய அளவில் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த புயல் நேரத்தில் கூட. இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு கூடியது புயல் நேரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபுட்டேஜ், புயல் அடிக்கும் போது பார்த்து பார்க்கக்கூடிய ஃபுட்டேஜ். பார்த்தீங்கன்னா கடல் மண் முற்று முழுதாக அடித்து வரப்பட்டு அந்த ஊரே வந்து பல இடங்களில் மண்ணா மண்ணால் சூழப்பட்டதும், குறிப்பாக கடற்கரையில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய படகுகள் பலதும் மண்ணால் மூழ்கடிக்கப்பட்டதை பார்க்க முடியுது. தண்ணீரால் மூழ்கடிக்கப்படவில்லை, மணல் மேடுகளால் மூழ்கடிக்கப்பட்டதை நீங்கள் பார்க்க முடியுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மணல் துகள்கள் கடற்கரையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய படகு இயந்திரங்கள், அந்த ஃபைபர் படகுகளுடைய அவுட்போர்டு என்ஜின்ஸ் எல்லாமே வந்து பெரும்பாலும் கடற்கரையில் தான் வைக்கப்பட்டிருக்கும். இவைகளுக்குள்ளாக அது ஒரு சிறு கேப் கிடைச்சா கூட அதில் வந்து நுழையக்கூடியதான் இந்த கடல் மணல் துகள்கள். இப்படி உட்புகுந்ததன் காரணமாக இன்றைக்கு இந்த புயல் முடிஞ்ச அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போட்டை எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அந்த மண் துகள்கள் வந்து உள்ளே புகுந்தனால அதை அப்புறப்படுத்தி அந்த ஒவ்வொரு இயந்திரத்தையும் பழுது பார்க்கறதுக்கு மட்டுமே அவங்க பத்தாயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கும் குறைந்தபட்சம். ஸோ இதற்கான இழப்பீடுகளை வந்து அரசாங்கம் வழங்க வேண்டும். அதுபோல் அந்த மக்களுக்கான பாதிப்புகளை வந்து ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்க வேண்டும், அவர்களுக்காக ஊடகங்கள் பேசியிருக்க வேண்டும். அதை யாருமே காட்டல. சும்மா மேம்போக்கா வந்து இங்கே மழை தண்ணி தேங்கி இருக்கு, எங்கெல்லாம் வந்து ஆற்று அல்லது நீராதாரங்கள், ஆறு குளம் ஏரிகளை வந்து ஆக்கிரமித்து கட்டியிருக்கிறார்களோ அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுகளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதும் அவங்கள ஏதோ அப்பாவிகள் மாதிரி காட்டுறதும், ஆனால் உண்மையான பாதிப்புகளை எதிர்கொள்கிற எந்த விதமான ஆக்கிரமிப்பும் செய்யாத தங்களுடைய பூர்வீக நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் அவர்கள் மற்றவர்களால் மற்ற ஆக்கிரமிப்புகளால் ஆக்கிரமிப்பாளர்கள் இங்கே வந்து கூடியதன் காரணமாக அதனுடைய பாதிப்புகளை எதிர்கொள்கிற மக்களை பற்றிய செய்திகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து பெருமளவில் யாரும் கண்டுகொள்ளாமல் விடுவதுதான் இங்கே சோகமான ஒரு நிகழ்வு. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடல் நீர் உள்ளே புகுந்துருக்கு. அது வந்து மெரினா கடற்கரைக்குள்ள இல்லை. இதே நொச்சிக்குப்பம் பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வருடா வருடம் எப்போ மழை வந்துச்சுனாலும் அது இயற்கையாகவே வந்து கடல் டைவர்ட் ஆகிற ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடல் நீர் லைட்டாக உள்ளே புகுந்து அந்த தண்ணி வெளியே போகும். அதே மாதிரி அந்த இடம் வந்து இன்னொரு வகையிலும் பயன்படக்கூடியதாக இருக்கும். நிலப்பகுதியிலிருந்து வரக்கூடிய, அது ஊருக்குள்ளேருந்து வரக்கூடிய தண்ணீர் அந்த பாதை வழியாக கடலுக்குள் ஓடி போகிற ஒரு சூழலும் இருக்கும். இன்னைக்கு பல்வேறு தடுப்புகளை போட்டு இந்த பிளாட்ஃபார்ம் என்ற பேரில், இயற்கையை அழகுபடுத்துகிறோன்ற பேரில், நடைபாதை சுகவாசிகளுக்காக நாங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் போடுறோன்ற பேரில் வந்து அந்த இதெல்லாம் அடைக்கும் பொழுது ஊருக்குள்ளேருந்து தண்ணீர் வெளியே போவது தடுக்கப்படுகிறது. இவங்க இந்த மாதிரி சூழலியல் சார்ந்து இயற்கை சார்ந்து சிந்திக்காம இயற்கையை எங்கெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்களோ அது வந்து திருப்பி வந்து நம்மளை தாக்கும். ஸோ மக்களுடைய இயற்கை அறிவை கேட்டு அவங்களுடைய தேவைகளை உணர்ந்து அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இவங்க ஒன்று நினைச்சாங்கன்னா அதை செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதில் ஒன்று தான் நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம் போடுவது. இயற்கையாகவே இருக்கக்கூடிய வடிகால்களை வந்து அடைத்து பிளாட்ஃபார்ம் போடுவதெல்லாம் வந்து தவறு. உண்மையிலேயே சுற்றுலாக்களை மேம்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா வந்து பக்கிங்காம் கால்வாய் இருக்குது, அது மாதிரி கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் கனால் இருக்குது. அதெல்லாம் தூர்வாரி இத்தாலி மாதிரி வெனிஸ் மாதிரி கொண்டு வர முடியும் உங்களால். பல்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய டூரிஸ்டுகளை வந்து கவர முடியும். இங்கிலீஷ்காரன் காலத்தில் போடப்பட்ட அந்த திட்டங்களை எல்லாம் வந்து அடைச்சு அதிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய வன்முறைகளை நிகழ்த்தி இருக்கீங்க.
பறக்கும் ரயில் திட்டம்ன்ற பேரில் வந்து பக்கிங்காம் கால்வாய் அடைத்தது, அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து பல்வேறு ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்தது. அதே போல் ஏவிஎம் கனால் பகுதியை வந்து பல்வேறு ஆக்கிரமிப்பாளர்கள், அதுபோல் மணல் மாஃபியாக்கள் ஆக்கிரமித்து இருப்பது. கேரளாவில் இதை ஏவிஎம் கனாலுடைய தொடர்ச்சி இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இன்றளவிலும் அது இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கலாம். அங்கே நன்னீர்கள் போக்குவரத்து இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து அது கொச்சின் வரைக்கும் கூட அதனுடைய தொடர்ச்சி இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் கன்னியாகுமரி பகுதியில் வந்து ஆக்கிரமிப்பாளர்களால் அது மிகப்பெரிய அளவில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கம் ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர இந்த மண்ணினுடைய பூர்வீக மக்கள் மீதான நெருக்கடிகளை உருவாக்குவது, டூரிசம் என்ற பேரில் வந்து அவங்களை அப்புறப்படுத்த முயற்சிப்பது, இது எல்லாமே வந்து இந்த நாட்டினுடைய அழிவுக்கு காரணமாக அமையுமே தவிர இதனுடைய வளர்ச்சிக்கு காரணமாக அமையாது. மேலோட்டமாக சொல்லும்போது ஏதோ நல்ல விஷயம் மாதிரி பொதுமக்களுக்கு அல்லது சமவெளி மக்களுக்கு அது ஒரு தோற்றத்தை உருவாக்கலாமே தவிர சமவெளி மக்களும் இதனுக்கு உள்ள இருக்கக்கூடிய அரசியலையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசு பயங்கரவாதத்தையும் புரிந்து கொண்டு மீனவர்களோடு, அதாவது பாதிக்கப்படக்கூடிய மக்களோடு துணை நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாகும். நன்றி, வணக்கம்.